Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் வடாம் தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவே செய்யலாம். ஒரே நாள்லேயே இந்த அவல் வத்தல் நம்ம செஞ்சு பொரித்து சாப்பிட முடியும். ரொம்ப கஷ்டப்படாமல் மாவு அரைச்சி நம்ம கூழ் பதம் பார்க்க தேவையில்லை, வெயில் கூட தேவையில்லைங்க. வீட்டிலேயே நல்லா காய வச்சு நம்ம வத்தலை பொரிக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ நல்லா முறுமுறுப்பாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் இந்த அவல் வத்தல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வித நம்ம சாதத்துக்கும் இதை தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே சமயம் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அவல் வத்தல் செய்கிறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. இவ்வளோ நம்ம செய்ய போகிறதில்ல, இதில் பாதி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு அவல் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி கடையில் வாங்கும் போது லேஸ் அவல்னு கேட்டு வாங்கிக்கோங்க. பார்க்க அவல் இந்த மாதிரி பேப்பர் போல் இருக்கும். அவலையே நமக்கு ரெண்டு மூணு விதம் இருக்குது. நீங்கள் வாங்கும்போது கடையில் லேஸ் அவல்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வத்தல் செய்ய போகிறோம். இப்போ நம்ம இதிலிருந்து அளந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி லேஸ் அவலில் மட்டும்தான் நீங்கள் வத்தல் செய்ய முடியும். இதுலேயே நீங்கள் கொஞ்சம் தடிமான வர அவலில் நீங்கள் செய்ய முடியாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ மொத்தமாக ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு நம்ம அவல் எடுத்தாச்சு. அவல் ரொம்ப க்ளீனாக இருக்கிறதுனால இதை நம்ம ஜலிக்கலை, இல்லைன்னா மாவு ஜலிக்கிற ஜல்லடையில் நீங்கள் போட்டு லைட்டாக கொஞ்சம் ஜலிச்சிங்கன்னா சின்ன சின்னதாக ஏதாவது மண் துகள்கள் இருந்தால் கூட நமக்கு க்ளீனாக வந்துடும். ஆனால் இந்த அவல் ரொம்ப க்ளீனாக இருக்கிறதுனால இதை நான் ஜலிக்கலை. அடுத்ததாக நம்ம ஒரே ஒரு முறை மட்டும் இதை கழுவி எடுத்துக்கலாம். ஒரு முறை கழுவுனாலே போதுங்க. திருப்பி திருப்பி நம்ம கழுவ முடியாது. கழுவ கழுவ நமக்கு அவல் கரைஞ்சி நமக்கு கூழ் மாதிரி தண்ணி மாதிரி வெளியே போயிடும். ஸோ அதனால் ஒரு முறை மட்டும் நம்ம கழுவுனா போதும். கழுவுனதும் இது போல் ஒரு ஃபில்டரில் நீங்கள் இந்த மாதிரி வெள்ளை துணி வச்சு இதை நம்ம ஒரு ரெண்டு பேட்சாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவலில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம துணியில் கட்டி வைக்கும்போது நமக்கு தண்ணி வடிஞ்சு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நமக்கு வத்தலுக்கு மாவு நல்லா கெட்டியாக கிடைக்கும். கெட்டியாக இருந்தால் தான் நம்மளால் வத்தல் நல்லா பிழிய முடியும். ரொம்ப பிசு பிசுன்னு இருந்தால் நம்மளால் வத்தல் பிழிய முடியாது. இது போல் நம்ம மூட்டை கட்டி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மட்டும் வச்சா போதுங்க. தண்ணி இருந்தால் வடிஞ்சு வந்துடும். நல்லா கெட்டியான மாவாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, நல்லா கெட்டியான பதத்தில் தான் இருக்குது. இப்போ இந்த மூட்டையை கழட்டி நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. சப்போஸ் தண்ணி இருந்தால் வடிஞ்சு வந்துடும். அப்போ தான் நமக்கு வத்தல் நல்லா பிழிய முடியும். நல்லா கெட்டியான மாவு பதத்தில் இருக்குது பாருங்கள். இதே போல் நம்ம ரெண்டு முறை செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நான் ஒரு பெரிய பவுலில் மாற்றி எடுத்துக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வத்தலுக்காக அரிசி ஊற வச்சு மாவெல்லாம் அரைக்காமல் ரொம்ப ஈஸியாகவே வத்தலுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். இது டேரெக்டாகவே இது கூட உப்பு சேர்த்து கூட நம்ம வத்தல் பிழிஞ்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் காரமாக செஞ்சிங்கன்னா வத்தல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது கூடவே நீங்கள் வாசனைக்காக ஓமம் சீரகம் ரெண்டில் ஏதாவது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு பச்சை மிளகாயும் கொஞ்சம் வாசனைக்காக பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் சீரகம் ஓமம் ரெண்டில் ஏதாவது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாங்க. கைக்கு இந்த மாதிரி நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற போல தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதும் கையை ஈரப்படுத்திக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம நல்லா சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி எடுத்து வச்சிட்டோம்னா முறுக்கு குழாயில் நம்ம போட்டு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக நான் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேங்க. அப்ளை பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு சைஸில் சின்ன சின்னதாக நம்ம எடுத்து சிலிண்டர் ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவுனா மட்டும்தான் நீங்கள் கையில் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்பவும் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது போல் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சதும் அடுத்ததாக அச்சு குழாய் எடுத்துக்கோங்க. இதில் நமக்கு விருப்பமான எந்த அச்சு வேணுமோ அதில் போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இதில் ரிப்பன் பக்கோடா போடுற மாதிரி அச்சில் தான் போட்டு செஞ்சுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இடியாப்ப அச்சில் போட்டு கூட முறுக்கு மாதிரி பிழிஞ்சு காய வைக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த ரிப்பன் பக்கோடா அச்சு தான் எடுத்துக்க போகிறேன். அடுத்ததாக இந்த மாதிரி நம்ம கவரே யூஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டில் இந்த மாதிரி கவர் இருந்தால் இந்த கவர்லேயே நம்ம வத்தல் பிழிஞ்சு விட்டு காய வச்சுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு காஞ்சிடும். எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் கவரில் காய வைக்கும்போது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பட்டையாக பிழிஞ்சு எடுக்கிறதுனால சீக்கிரமாகவே காஞ்சிடும். மொத்த மாவையும் இதே போல் நம்ம பிழிஞ்சு காய வச்சுக்கலாம். காய வைக்க நீங்கள் ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் நல்லா காய வச்சதும் ஓரளவுக்கு வத்தல் காஞ்சிடும். அந்த நேரத்தில் நீங்கள் பிளேட்டில் மாற்றிட்டு ஜன்னல் சைடாக நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்கும்போது வத்தல் நல்லா முழுமையாக காஞ்சிடுங்க, ஈரப்பதம் இல்லாமல். அப்போ ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இப்போது இது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சதும் நான் எப்படி இருக்க காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக முழுக்க நல்லா காஞ்சி வந்ததும் பாருங்கள், வத்தல் நல்லாவே சூப்பராக காஞ்சிடுச்சு. இப்போது இந்த காஞ்ச வத்தல் பாருங்கள், நல்லா உடச்சி காட்டுறேன்னு நல்லா மொறு மொறுப்பாக இருக்குன்னு. ஒரே நாள் தாங்க, ஒரே நாள்லேயே நமக்கு வத்தல் நல்லா காஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இந்த வத்தலை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணணும்னு போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நல்லா கவரில் டைட்டாக போட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வத்தல் நமுத்து போகாமல் நல்லா மொறு மொறுப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அவல் வத்தல் எண்ணெயில் போட்டதும் உடனே பொரிஞ்சிடுங்க. அதனால் நீங்கள் எண்ணெய் நல்லா சூடானதும் கேஸ் சிம்மில் வச்சுட்டு வத்தல் போட்டு பொரிச்சுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு நமக்கு பொரிஞ்சு கலர் மாறிடும். பாருங்கள், நான் கேஸ் சிம்மில் வச்சு தான் வத்தல் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். போட்டதும் உடனே பொரிஞ்சு வந்துடுதுன்னு நல்லா சூப்பராக வெள்ளையாக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப கஷ்டப்படாமல் நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா அவல் வத்தல். வெயிலில் காய வச்சு கூழெல்லாம் காய்ச்சாமல் நம்ம அந்த பதம்லாம் பார்க்காம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னே நம்ம ஒரே நாளில் இந்த வத்தல் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்க முடியும். எல்லா வித சாதத்துக்கும் பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி டக்குன்னு வீட்டில் நீங்கள் பொரித்து கொடுக்கலாம். இந்த கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இந்த அவல் வடாம் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.